பாசிட்டிவ் எனர்ஜி கிரியேட் பண்ற விஷயங்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், வீடு எப்போதுமே வெளிச்சமா இருக்கணும். எடுத்ததை எடுத்த இடத்துல வைக்கணும். காலை மாலை ரெண்டு வேளையும் நம்ம விளக்கேத்தி பூஜை பண்ணணும். வீட்டோட நிலைவாசல் வந்து எப்போதுமே மங்களகரமா இருக்கணும். நிலவாசல்ல லெமனை ரெண்டா கட் பண்ணி ஒரு சைடு மஞ்சளும் ஒரு சைடு குங்குமமும் வச்சு நம்ம வைக்கணும். இந்த மாதிரி வைக்கும் பொழுது அது நெகட்டிவ் எனர்ஜி அப்சர்வ் பண்ணிட்டு பாசிட்டிவ் எனர்ஜி கிரியேட் பண்ணும். வீட்டுக்குள்ள நுழையும் போது என்ட்ரன்ஸ்ல கண்ணாடி நம்ம வைக்கணும். வீட்டுல எப்பயுமே பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் பாசிட்டிவான திங்கிங் இருக்கணும். அந்த பாசிட்டிவான திங்கிங் எப்படி வரும் அப்படின்னா வீட்டுல பாசிட்டிவான கோட்ஸ் நம்ம தொங்க விடுறதுனால பாசிட்டிவ் எனர்ஜி வந்து கிரியேட் ஆகும். வீட்டுல நீர்வீழ்ச்சி, தலையாட்டி பொம்மை இந்த மாதிரி ஒரு அசைவோட கூடிய பொம்மைகளை வைக்கிறது ரொம்பவே நல்லது. வீட்டுல நம்ம இன்டோர் பிளான்ட்ஸ் வளர்க்கறதுனால பாசிட்டிவ் எனர்ஜி வந்து கிரியேட் ஆகும். மணி சத்தம் பாசிட்டிவ் எனர்ஜி கிரியேட் பண்ணும். அதனால தான் கோயில்ல மணியை கட்டி தொங்க விட்டுருக்காங்க. மணி காத்துல அசையும் பொழுதோ இல்ல ஃபேன் வேகமா சுத்தும் போது அது அசையுது அப்படின்னா அது வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் வந்து கிரியேட் பண்ணும்.